தம்பி ஏத்துறா. போடா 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 வண்டி
நடைபெற வருகிறது பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள். 14 நடைபெற இருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் 14 வண்டிகள். ஒன்று இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 14 வண்டிகள். முதலாவதாக சூரக்குண்ட பாலகிருஷ்ண நினைவாக அருண் சிலைப்பாய். இரண்டாவதாக பெரிய சூரக்குண்டா மேல்மறை ஆர்கே பிரதர்சா கூடலூர் காசி சாண்டிலியனா ஆட்டுக்குளமா தேனி கம்பமா புண்ணியக்கரை பாட்டி பரவலா கடுமையான போராட்டம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பூஞ்சிட்டு வண்டி 14 வண்டியில் 14 வண்டியில் தற்சமயம் முதலாவதாக வேலுமலை ஆர்கே பிரதாப் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி காவல்துறை சசிகுமார் தெற்குப்பட்டி. நான்காவதாக தேனி மாவட்ட கூடலூர் காசி சாண்டிலியன் ஆம்பூர் கதியல் காமேஷ் பிரபு பிரதர். கடுமையான போராட்டம். 14 வண்டிகளை 10 வண்டிகள் கடுமையான போராட்டம். தெற்குப்பட்டி பிரேமா சூரக்குண்டு தர்மேந்திரனா மேல்மலையா சூரக்குண்டுவா தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக பெரிய சூரக்குண்டு மேல்மறையை தலைவர் தங்கமணி தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார். இரண்டாவதாக பாலகிருஷ்ணன் நினைவாக
அதில் ஏறிக்கணும்.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காவல்
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. அப்படியே போட்டோம் சென்டரில், இதுலேயே போட்டோம்.
ஆமூர் காசு சாம்பூர் பிரபு தயார். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டம் கூட்டா பாலகிருஷ்ணன் நினைவாக அருண் சிவபார். நான்காவதாக ஆட்டுக்குளம் சங்கம் அம்மா பெரிய சூரக்கொண்டு ER Venkatesh நினைவாக கணேசன் பறவை அம்மா கூட்டணி காசிக்கேயன் கேபி பாய் காசி சாண்டில்யன் கூடலூர். இரண்டாவதாக பெரிய சூரக்கொண்டு, நான்காவதாக PR. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு தெற்குப்பட்டி பிரவீன் காவல்துறை. 1 2 14 வண்டிகளில் 5 வண்டியை கடுமையான போராட்டம். இரண்டு வண்டியில் தாரிகள் கவனம் அது கலெக்டர் சந்திரா முதல் பரிசு பெறுவதற்கு 100 பணி ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி காவல்துறை சசிகுமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் காசி சாண்டில்யன் ஆமு மூன்றாவது கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி
அவ்வளோ போடுறேன்.
நான்காவது பிடிப்பதற்கு தெற்கு பட்டியா சூரக்குண்டா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, 14 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
போட்டு வேகத்தில் இருக்கா? வேகமா ஓட்டா.
முதல் பரிசு பெறுவதற்கு மேல்மறை ஆர்கே ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி காவல்துறை கார்த்திகேயன் 14 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஆறாவது ஒன்றல்ல இரண்டல்ல 14. பைக் வாங்கணும், பைக் வாங்கணும். கூட்டாளி கவனம், உங்களுக்கு இடையில பக்கத்துல தூம்பாக இருக்கு, பாத்துக்கிறீங்க. பஸ் கவனம், பஸ் பஸ் உங்களுக்கு வடகிழக்கு பஸ், உங்களுக்கு இடையில பக்கம் தூங்க. மாட்டை உள்ளே இருப்பா, மாட்டை உள்ளே இருப்பா. கூடலூர் சுதீஷ் மாட்டை உள்ள சேர்த்துக்கா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 14 வண்டிகளை தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு மேல்மறை ஆர்கே காவல்துறை சசிகுமார் பிரேம் பிரதர், இரண்டாவதாக கூடலூர் காசி சாமியார் TM Kamesh Amur சிறப்பு பிரதர், மூன்றாவதாக தெற்குப்பட்டி காவல்துறை பிரதீப், நான்காவதாக பெரிய சூரக்குண்டு, ஐந்தாவதாக சூரக்குண்டு. ஒன்றல்ல இரண்டல்ல, 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, நாகப்பட்டி தேவரா, சுதீஷா, கடுமையான புற சுகநேசனா, தர்மேந்திரனா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 14 வண்டிகளிலே 5 வண்டியில் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மேல்மறை ஆர்கே புரம் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி பிரேம ஓட்டி வருகின்ற சாரி தெற்குப்பட்டி பிரேயர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரதீப் காவல்துறை ஓட்டி வருகின்ற சாரி நாகப்பட்டி சேர்ந்த சேகர். மூன்றாவதாக Gudalur Kasi Samiyan CM Kamesh Amur Prabhu குழுவர் ஓட்டி வருகின்ற சாரி சுதீஷ். நான்காவதாக பெரிய சோழப்பொண்டு ER Venkatesh நினைவாக ஆர் கணேசா. பறவை அம்மா பொண்ணு கார்த்திகேயன் KPS பாய், KPS பாய். ஐந்தாவதாக சூரக்கோட்டை பாலகிருஷ்ணன் நினைவாக அருண் கணேசன். ஆறாவதாக பறவை நகர தந்தை சோனிமுத்து தேர் நினைவாக சின்ன வேலம்மாள் பொய்யக்கரைப்பட்டி மான சுரேஷ். போய் திருப்பிங்க, போய் திருப்பிங்க, அட்வான்ஸா போய் திருப்பிங்க. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 14 வண்டிகளில் தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மேல்பாறை ஆர்கே ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி, இரண்டாவதாக தெற்குப்பட்டி காவல்துறை பிரவீன், மூன்றாவது பிடிப்பதற்கு கூடலூர் காசி சாமி CM Kamesh Ambur பிரபு, நான்காவதாக பெரிய சூரக்குடி ER Venkatesan Ganesan, ஐந்தாவதாக சூரக்குண்டு பாலகன் நினைவாக அருண் திரைப்பார். 14 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கூட்டில் வண்டி பந்தயத்தில் 14 வண்டிகள். இரண்டாவதாக தெற்குப்பட்டி, மூன்றாவதாக கூடலூர்.
ஆ முட்டி தள்ளிடுச்சு அவனா. தலை இருக்கிறது போட்டு அந்த மாடு ஏறட்டும். ஏறுங்க ஏறுங்க. இந்து ஒரு மாடு பொறுமையா இருங்க. ஒரு மாடா எதுக்கு எதுக்கு மாடு? ஆ சரிங்க, பத்துண்டு. இங்கே அந்த பக்கம் போட்டு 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 போட்டோம்.
மாற போற மாற போற. அண்ணே நின்று போனே மாற போற.
ஆ போட்டோம், ஏறிக்கிங்க. ஏறி முன்னாடி போயிருங்க.
தேனி மாவட்டம் கூடலூர் காசி நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாஸ்திரியன் டி எஸ் காமேஷ் ஆமூர் பிரபு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மேல்மறை சுப்பிரமணி கொடியப்பட்டி காவல்துறை சசிகுமார். மூன்றாவதாக பறவை நகர தந்தை சோனைமுத்து சேர்ந்த நினைவாக சின்ன வேலம்மாள் முடியப்பறை பற்றிய
என்ன பிரச்சனை இருக்கு? ஆ பின்னாடி போயிட்டு வருவோம், முன்னாடி போவோம். சரி சரி.
கூடலூர் காசி சாந்தியா. இரண்டாவதாக காவல்துறை சசிகுமார். மூன்றாவதாக பறவை நகர தந்தை சோனைமுத்து சேர்ந்த நிர்வாக. இரண்டாவதாக தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார், மேல்மர ஊராட்சி மன்ற தலைவர் சங்கமணி.
மூன்றாவதாக பறவை நகர தந்தை சோனைமுத்து சேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள் செய்யக்கரைப்பட்டி மானான் சுரேஷ். நான்காவது பிடிப்பதற்கு பெரிய சூரக்குள் ER Venkatesh. இரண்டாவது வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளர் கிடைத்தார். முதலில் வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு டிவி, இரண்டாவது வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு கிரைண்டர், மூன்றாவது வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு மிக்சி, நான்காவது வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு ஃபேன் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியார், ஆம்பூர் GM Kamesh, Ambur Prabhu Prasad. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மேல்மறை RK ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி, தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பறவை நகர தந்தை சோலைமுத்து சேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள், பொய்யக்கரப்பட்டி மானான் சுரேஷ். நான்காவதாக பெரிய சூரக்குண்டு ER Venkatesh நினைவாக கணேசன், பறவை அம்மா பொண்ணு கார்த்திகேயான். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி சோலை முத்தையா சுவாமி துணை செந்தில் விஸ்வா. முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியன் GM Kamesh, Ambur பிரபு. இரண்டாவதாக மேல்மறை. மூன்றாவதாக பெரிய சூரக்குண்டு வெங்கடேஷ் நினைவாக கணேசன், அம்மா பொண்ணு கார்த்திகேயா. முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியன் GM Kamesh. முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியன் GM Kamesh. Thekkupatti காவல்துறை சசிகுமார், பிரேமா சுதீசா. முதலில் வெற்றி பெற மாட்டின உரிமையாளருக்கு LED டிவியை பெறுவதற்கு கூடலூரா மேல்மலையா, மேல்மலையா கூடலூரா? தெற்குப்பட்டி பிரேமா சுதீசா, தெற்குப்பட்டி பிரேமா சுதீசா. சரவணனா சந்துருவா, சரவணனா சந்துருவா. முதல் பரிசு பெறுவதற்கு துணைச்சாரதி சரவணனா, துணைச்சாரதி சந்துருவா. கடுமையான போராட்டம். கூடலூர் கூடலூர். முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாந்தினியார் GM Kamesh. ஓட்டி வருகின்ற சாரதி சுதி. இரண்டாவதாக தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார், மேல்மறை RK Prakash Thangamani. முதலில் வெற்றி பெற மாட்டின்ற உரிமையாளருக்கு LED TV, LED TV. ஏத்தான் கொஞ்சம் பைக் முன்னாடி வச்சுக்கோங்க. ஏத்தான் பெரிய பைக் கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸ் வச்சுக்கிறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியன் GM Kamesh. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார். நடந்து வட்டம் கூட்டலூர் காசி சாண்டிலியா GM Kamesh. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார், மேல்மறை RK புரம் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி. தெற்குப்பட்டி பிரேமா சுதீஷா, துணைச்சாரதி சரவணனா, துணைச்சாரதி கலக்கல் சந்திரவா. முதலில் வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு LED டிவியை பெறுவதற்கு தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டம் வருகின்ற சாரதி சுதீஷ், அரசு சாரதி சரவணா. முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியார், தேனி மாவட்டம் கூடலூர் காசி.
நிப்பாட்டுங்க, ஒரு ஓரமா.
கடுமையான போராட்டம். கூடலூர் முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியார் GM Kamesh. ஓட்டி வருகின்ற சாரதி சுதீஷ். இரண்டாவதாக தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார், மேல்மறை RK தங்கமணி.
போட்டு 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 போட்டு
முதலில் வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு LED TV.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஏத்தான் கொஞ்சம் பைக் முன்னாடி வச்சுக்கிறீங்க, ஏத்தான் பெரிய பைக் கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியன் GM Kamesh. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார். நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்செட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியா GM Kamesh. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார், மேல்மறை RK பிரஸ் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி. தெற்குப்பட்டி பிரேமா சுதீசா, துணைச்சாரதி சரவணனா, துணைச்சாரதி கலக்கல் சந்திரவா. முதலில் வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு LED டிவியை பெறுவதற்கு தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா?
போட்டு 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 ஓட்டு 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 நிற்கிறேன் ஓட்டு ஓட்டு.
கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியான். முதல் பரிசை பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியான். ஓட்டி வருகின்ற சாரதி சுதீஷ், அரசு ஓட்டுகின்ற சாரதி கமனா. முதல் பரிசு பெறுவதற்கு கூடலூர் காசி சாண்டிலியான். தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியன் GM Kamesh. ஓட்டி வருகின்ற சாரதி சுதீஷ். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார், மேல்மறை RK Prakash Prem Prakash. முதல் மாடு கூடலூர், தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியார் GM Kamesh. இரண்டாவது இடத்தை பிடிப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார்,
ஏய்
மேல்மறை ஆர்கே பிரகாஷ் தங்கமணி ஊராட்சி மன்ற தலைவர்.
போட்டு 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 போட்டு
இரண்டாவதாக கூடலூர் காசி சாண்டிலியா TM Kamesh. முதல் பரிசை பெறுவதற்கு கூடலூரா ரெண்டு டிவியும் பெறுவதற்கு LED TV ஒண்ணு நம்ம தூக்கிட்டு போயிருவோம். முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி காவல்துறை சசிகுமார். தெற்குப்பட்டி ரெண்டு டிவியா ஒரு டிவியா? முதல் பரிசை பெறுவதற்கு வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு LED LED LED. Melmarai ஊராட்சி மன்ற தலைவர் RK Press Thangamani.
போட்டு போட்டு போட்டு
கிரைண்டரா டிவியா? கிரைண்டரா டிவியா? முதல் பரிசு பெறுவர் மாட்டிட உரிமையாளருக்கு டிவி.
போட்டு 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 போட்டு
இரண்டாவது பரிசு பெறும் மாட்டிட கிரைண்டர் கிரைண்டர் டிவியா கிரைண்டரா? டிவியா கிரைண்டரா? பிரேமா சுதீசா சந்துருபா சரவணனா? டிவியா கிரைண்டரா? டிவியை பெறுவதற்கு கூடலூரா தெற்குப்பட்டியா? டிவியை பெறுவதற்கு கூடலூரா தெற்குப்பட்டியா? தெற்குப்பட்டியா கூடலூரா?
போட்டு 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 போட்டு.
டிவியா கிரைண்டரா? டிவியா கிரைண்டரா? முதல் பரிசு பெறும் மாட்டிய உரிமையாளருக்கு TV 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 டிவியா கிரைண்டரா? டிவி வெற்றி பெறும் மாட்டிய உரிமையாளருக்கு டிவி. டிவியை பெறுவதற்கு பிரேமா சுதீசா பிரேமா சுதீசா பிரேமா சுதீசா பிரேமா சுதீசா சுதீசா பிரேமா சரவணனா சந்துருவா?
ஆ அப்படியே போட்டு, அப்படியே சென்டரா போட்டு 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 போட்டு.
சரவணனா சந்துருவா? முதலில் வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளருக்கு டிவி LED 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 எல்இடியை பெறுவதற்கு தெற்குப்பட்டி தெற்குப்பட்டி தெற்குப்பட்டி. அப்ப
ரைட்ல ரைட்ல ஏத்துங்க, உங்க ரைட்ல ஏத்துங்க. நீ ரைட்ல ஏறுங்க, ரைட்ல ரைட்ல ஏத்தி போடுங்க.
தெற்குப்பட்டி சசிகுமார் ரெண்டு டிவி.
அப்படியே விடுங்க விடுங்க, சும்மா விடுங்க.
இரண்டாவதாக கூடலூர் GM Kamesh. கொடி வாங்கிக்கோங்க.
சென்ட்ரு வைங்க. அப்படியே போட்டோம். ஸ்லோ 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 ஸ்லோவாக போட்டோம்.
ஓரம் ஓரம்.
நான்காவதாக பெரிய சூரக்குண்டா ER Venkatesan நினைவாக ஆர் கணேசன் அம்மா பொண்ணு கார்த்திகேயன் KCS பாய். இங்கே இருக்கிறது, அங்கே இருக்கிறது, எங்கே இருக்கா? மணியா சுமனேசனா, மணியா சுமனேசனா, மணியா சுமனேசனா, மணியா சுமனேசனா, மணி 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 சுமனேசனா.
சரி, ஓரமா போச்சா வண்டி.